يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இவங்க சஹாபிகளில், நபி தோழர்களில் குர்ஆனுடைய விரிவுரை செய்யக்கூடிய சஹாபிகளுக்கெல்லாம் இவர்கள்தான் தலைவர். இவங்களுக்கு பேரே ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. குர்ஆன் விரிவுரையாளர்களினுடைய தலைமை என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இதான் அறத்தை, ஓ மனிதனே, நீ நாடுவாயானால், நீ நினைப்பாயானால், அன் ததுக்குற நினைவுபடுத்துவதற்கு, அதாவது பேசுவதற்கு நீ நாடினால், எதை பற்றி? உயூப கைரிக்க, உன் அல்லாத மற்றவர்களினுடைய குறைகளை பற்றி நீ பேசுவதற்கு நாடினாலோ, அல்லது அதை பற்றி நீ பேசினாலும் சரிதான், அல்லது பிறருடைய குறையை பற்றி நீ மனதிற்குள்ளே எண்ணினாலும் சரிதான். உனக்கு நான் ஒரு செய்தி சொல்கிறேன், கேட்டுக்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறாங்க, பதுக்குர் உயூப நஃப்ஸிக்க, நீ ஆரம்பமாக உன்னிலே என்ன என்ன குறைகள் இருக்குது அப்படின்னு நீ முதல்ல பார்ப்பா. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ என்னிலே இருக்கக்கூடிய குறைகளை நான் ஒவ்வொன்றாக பார்க்க ஆரம்பித்து விட்டால் மற்றவர்களுடைய குறைகள் எனக்கு குறையாகவே தெரியாது. இப்போ நான் ஒரு பத்து வயசு பையனை குறை பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படியே பின்னால் போகணும். நான் பத்து வயதாக இருக்கிற போது என்னுடைய நிலை எப்படி இருந்துச்சு? ஒரு ஐம்பது வயசு ஆளை நான் குறை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படியே பின்னால் போகணும். நான் ஐம்பது வயதாக இருக்கிற போது என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? இப்படி ஒவ்வொன்றாக யாரை பற்றியெல்லாம் எந்த எந்த காரணத்திற்காக வேண்டி நாம் குறை சொல்ல ஆசைப்படுகிறோமோ அந்த அந்த காலங்களில் நம்முடைய ஹாலாத்துகள், நம்முடைய நிலைகள் எப்படி இருந்தது.
இப்போது என்னுடைய ஹாலாத்துகள், என்னுடைய நிலைகள், என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று நான் என்னை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விடுவேனேயானால் மற்றவர்களினுடைய குறையின் பக்கம் திரும்பவே மாட்டேன். அல்லாஹு அக்பர். அப்படி மற்றவர்களுடைய குறையை நாம் பார்க்கக்கூடாது, துருவி துருவி ஆராயக்கூடாது என்று நாம் ஆசைப்பட்டால், அந்த மிகப்பெரிய பாவத்திலிருந்தும் நாம் தப்பிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், இந்த முறையை நாம் கையாளுவோமையானால் கட்டாயம் தப்பிக்கலாம், பாவங்களை விட்டும் நாம் தவிழ்ந்து கொள்ளலாம். அல்லாஹு அக்பர். அதனால்தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறாங்க, இதான் அறத்தே, ஓ மனிதனே, நீ நாடுவாயானால் உன் அல்லாத மற்றவர்களுடைய குறையை உன்னுடைய மனதிற்குள்ளால் நினைப்பதற்கோ அல்லது பேசுவதற்கோ நாடினால், முதல்ல நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கப்பா, உன்னுடைய குறைகளை நீ பார்ப்பா. அதை நீ பார்த்தால் மற்றவர்களுடைய குறையை பார்ப்பதை விட்டும் உன்னை நீ தடுத்து கொள்வாய். இன்னொரு சூஃபி சொல்கிறாங்க, சுஃபியானு சௌரி ரஹ்மஹுல்லா சொல்கிறாங்க, எந்த மனிதன் பிறருடைய குறைகளையே பார்த்து கொண்டு இருப்பானோ, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, எந்த மனிதன் தன்னுடைய குறைகளை பார்க்காமல் மற்றவர்களுடைய குறையை பார்த்து கொண்டே இருப்பானேயானால் அல்லாஹ் அவனுக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்றானா. என்ன தண்டனை தெரியுமா? அவனுடைய குறைகள் அவனுடைய கண்ணுக்கு தெரியாம போயிருமா. இவன் மற்றவர்களுடைய குறைகளையே பார்த்து கொண்டு இருந்ததன் காரணமாக அல்லாஹ் அவனுக்கு தரக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? இவன் செய்த பாவங்கள், இவன் வாழ்க்கையிலே செய்த அக்கிரமங்கள், அநியாயங்கள், அல்லாஹுக்கு மாற்றமான செயல்கள், இதை பூரா சுத்தமாக மறந்துடுவானா, அல்லாஹ் மறக்க வச்சிருவானா. அதான் அவனுக்கு அல்லாஹ் கொடுக்குற தண்டனை. அப்படி மறந்துட்டா என்ன செய்வான்? அதற்காக வேண்டி அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேட மாட்டான். தன் தன் காரணமாக யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களை சரி செய்ய மாட்டான், ஒன்றுமே செய்ய மாட்டான். காரணம், தன்னுடைய குறைகளை பூராம் அல்லாஹ் அவனுக்கு மறக்கச் செய்து விடுவான். இதுதான் அவனுக்கான தண்டனை என்பதாக அந்த இமாம் சொல்லுகிறார்கள் நண்பர்களே. எனவே நான் பிறரை பற்றி குறை சொல்ல நாடினால் முதலாவதாக நான் என்னை பார்க்க வேண்டும். என்னை பார்க்க ஆரம்பித்து விட்டாலே நான் வாய் பொத்தி விடுவேன். அதன் காரணமாகத்தான் ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த செய்தியை நமக்கு சொல்லுகிறார்கள். இதை அவர்கள் சொல்வதனுடைய நோக்கம் என்னவென்றால், நம்ம எல்லாரும் சரியாகி சொர்க்கம் செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தை தவிர வேறு ஒன்றுமில்லை. எனவே நாம் நம்முடைய குறைகளுக்கு முதலாவதாக கவனம் செலுத்துவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நிலையை நம் ஒவ்வொருவருக்கும் தௌஃபீக்கு செய்வானாக.
பி ஹக்கி லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹும்ம வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
أستغفرك إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன்.
سبحان ربك رب العزة.
சலாமுன் அலல் முர்சலீன்.
والسلام على المرسلين والحمد لله.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.